Hi friends, welcome to VLP tips. நம்ம VLP tips சேனலில் சுலபமான முறையில் மாடி தோட்டம் அமைத்தல், மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான உரங்களை தயாரிப்பது எப்படி, அது மட்டும் இல்லைங்க குறைந்த செலவில் இயற்கை உரங்கள் தயாரிப்பது எப்படி போன்ற வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாங்களா? இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அத்தி மரம் எப்படி வளர்க்குறதுன்னு பற்றி தான் பார்க்க போகிறோங்க. மாடி தோட்டத்தில் அத்தி மரம் வளர்ப்பு முறை தாங்க பார்க்க போகிறோம். சுலபமான இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஈஸியாக மாடி தோட்டத்தில் எப்படி அத்தி மரத்தை வளர்க்கலான்னு பார்க்கலாங்களா? அத்திப்பழத்தோட பெனிஃபிட் என்னென்னு பார்க்கலாங்களா? இதில் ஃபைபர் சத்து அதிகமாக இருக்குங்க. அதே போல் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு ரத்த சோகைக்கு உகந்த பழம்னு சொல்லலாம். இதை ரெகுலராக எடுத்துக்கும் போது ஹீமோக்ளோபின் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகுங்க. இந்த அத்தி மரத்தை நான் நர்சரியிலேருந்து வாங்கினேங்க. 3 மாதத்தில் இதில் காய் பிடிச்சிருங்க. இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா பழுக்கிறதுக்கு தான் டைம் எடுக்குமே ஒழிய 3 மந்த்துக்குள்ளே கண்டிப்பாக காய் பிடிச்சிருங்க. இந்த காய் எப்படி பிடிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இலைக்கு ஒரு காய்ங்கிற விதமாக பிடிக்குங்க. டிப் நம்பர் 1 என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த அத்தி மரத்துக்கு நம்ம க்ரோ பேக் தேர்ந்தெடுக்கிறோம் இல்லைங்க. அந்த பேக் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 18 × 18 சைஸ் எடுத்துக்கோங்க. அதில் பாதி வந்து நம்ம மண் கலவை யூஸ் பண்ணோம்னா மேலே ஃபெர்டிலைசரெல்லாம் போடும்போது மரம் வளர வளர கரெக்டாக போயிருங்க. டிப் நம்பர் 2ங்க. டிப் நம்பர் 2 என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த அத்தி மரத்துக்கு தேவையான மண் கலவை என்னென்னு பார்த்துடலாங்களா? தோட்ட மண் ஒரு பங்கு, கோகோபிட் ஒரு பங்கு, மக்கிய அதாவது நல்லா மக்கிய தொழு உரம் ஒரு பங்குங்க. இது கூடவே நம்ம என்ன சேர்த்தலான்னா வேப்ப முன்னாக்கு ஒரு கைப்பிடி அளவு, மண்புழு உரம் ஒரு கைப்பிடி அளவு, இது போதுங்க. டிப் நம்பர் 3ங்க. இதுக்கு தேவையான லிக்விட் ஃபெர்டிலைசரும் ஃபெர்டிலைசரும் என்னென்னு பார்த்துடலாங்களா? அதாவதுங்க இதுக்கு போன் மீல் கொடுக்கலாங்க. அதாவது 15 டேஸ்க்கு ஒன்ஸ்க்கு போன் மீல் கொடுக்கலாம். அதே போல் நம்ம வந்து நான்வெஜ் கழுவுன தண்ணி கூட இதுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கலாங்க. இதை வாரம் ஒரு தடவை நம்ம கொடுக்கலாம். ஏற்கனவே நம்ம வேப்ப முன்னாக்கு வச்சுருக்கிறனால பூச்சி தாக்குதல் அவ்வளோவா எதுவும் இருக்காதுங்க. இது கூடவே நீங்கள் 20 டேஸ்க்கு ஒன்ஸ் 1 பிஞ்சு பெருங்காயத்தை நீங்கள் மண்ணில் தோண்டி வேர் பக்கமாக வச்சுருங்க. இப்போது தண்ணி ஊற்றும் போது அது கரைஞ்சிரும். இது எதுக்காகன்னு பார்த்துட்டிங்கன்னா பூ வந்து நிறையா பிடிக்கிறதுக்கும் பூ உதிராமல் இருக்கிறதுக்கு இது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க. இது ஒரு நல்ல டிப்புங்க.
நெக்ஸ்ட்டு டிப் நம்பர் 4ங்க. இந்த டிப்பை கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணி தாங்க ஆகணும். இப்போது நம்ம செடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த செடி வந்து சேக்காயிட்டே இருக்கும். இப்போ சேக்காயிட்டே இருக்கும்போது நாம் வந்து கயிறோ அல்லது கட்டையோ வச்சு இழுத்து கட்டணுங்க. இப்படி ஷேக் ஆகிட்டே இருக்கும்போது அதோட வளர்ச்சியில் 50% வளர்ச்சி வந்து இதனாலேயே குறைஞ்சி போயிடும். இதுக்கு நல்ல ரெமடி என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து கயிறு வச்சு கட்டிக்கிங்க. சின்ன செடியாக இருக்கும்போது. வளர்ந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு பிளாஸ்டிக்லேயோ இல்லை தப்பை மாதிரி கிடச்சதோ வச்சு நல்லா கட்டிக்கிங்க. நெக்ஸ்ட்டு டிப் நம்பர் 5ங்க. இந்த அத்தி மரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா 3லேருந்து 5 ஹவர்ஸ் வெயில் கிடச்சிட்டே இருக்கணுங்க டெய்லியுமே. வெய்ய காலத்தில் தான் உங்களுக்கு அதிகமான மகசூலை தருங்க. மழை காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பராக தண்ணி ட்ரைனேஜ் இருந்துகிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா செடி அழுகி போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து தேவைப்பட்டதுன்னா மட்டும் ஊற்றுங்க, அதிகப்படியான தண்ணி ஊற்ற வேண்டாங்க. இந்த அத்தி மரத்தை பார்த்துட்டிங்கன்னா நம்ம கட்டிங்ஸ்லேருந்து கூட புதிய மரத்தை கொண்டு வந்துடலாங்க. இப்போது 2-3 கட்டிங்ஸ் இருந்தால் நம்ம வீட்டுக்கு தேவையானது எல்லாமே பூர்த்தி பண்ணிடுங்க. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? டவுட் எதாவது இருக்குதுங்களா? டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.